என்னுடைய பெயர் கீதா. நான் திருச்சியில் இருக்கேன். பிகாம் படிச்சிருக்கேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இப்போ வேலை பார்த்துட்ருக்கேன் 15 இயர்ஸாக. எனக்கு கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம் அதிகமாக இருந்தது. நான் ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடியே, மேரேஜ்க்கு முன்னாடியே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அப்போ கிளாஸில் ஜாயின் பண்ண போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்க, அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு இருந்தது. டைட் ஷெட்யூலில் எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் என்னால் முயற்சி பண்ணவும் முடியல. இப்போ வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல லன்ச் டைமில் மட்டும்தான் டைம் இருக்கும். அந்த லன்ச் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூடியூப் வீடியோஸ் வந்து நான் ஆர்வமாக இருக்கனால அந்த கிரகங்களை பற்றி நான் பார்த்துட்ருப்பேன். கோள்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர்ஸில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் சுவாரஸ்யமாக நான் படித்து தெரிஞ்சுக்குவேன். அப்படி நான் பார்த்துட்டு இருந்தபோது தான் வந்து ALP video வந்து என் கண்ணில் பட்டுச்சு. ALP ஆசிரியர்கள் எல்லா பேசின வீடியோ, எல்லோரும் பேசின வீடியோக்களையும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் வந்து எனக்கு ஒரு எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு, கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் சரி, ஒவ்வொரு வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆசிரியர்களோட வீடியோவையும் நான் அதில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக கற்றுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் 4:30க்கு எந்திரிக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா நான் ஜாப் போயிட்டு வந்து வீட்டில் வேலை பார்த்து குழந்தைங்கள பார்த்துட்டு ஏந்திரிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருந்தது. ஒரு 2 or 3 days வந்து ஏந்திரிக்கவே ரொம்ப சிரமப்பட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து பழக்கமாகவே மாறிடுச்சு. பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதில் ஏந்திரிக்கும் போது வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலயமா சில வீடியோஸையும் நான் பார்த்துருக்கேன். அப்படிங்கும்போது இதை நடைமுறையில் நான் டெய்லியும் 4:30க்கு எந்திரிக்கும் போது சில சேஞ்சஸையும் நான் பார்க்குறேன். அப்புறம் கிளாஸில் எல்லா ஆசிரியர்களும் வந்து எடுக்கிற பாடம் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கணும், புரிய வைக்கிறாங்க ஒவ்வொரு ஆசிரியர்களும் நமக்கு. அது இல்லாமல் coach sir, mister Arulanandam sir வந்து நான் வேலையை முடிச்சுட்டு 8-9 மணிக்கு தான் வருவேன். வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து சில ஆடியோ வீடியோஸ் அனுப்பி மெசேஜ் அனுப்பி ஏதாவது டவுட்னா கேட்பேன். அவரும் எனக்கு வந்து டைம் 9 o'clock 9:30 இருந்தாலும் வந்து எனக்கு ரிப்ளை கொடுக்குறாரு. எப்போதுமே ஒரு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள சீக்ரெட்டை வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை கற்றுக்கிட்டு இன்னொருத்தவங்க வந்து பெரிய ஆளாக ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. ஆனால் வந்து இங்கே கிளாஸில் அப்படி கிடையாது. ஒவ்வொரு சீக்ரெட்டையும் ஒவ்வொரு டிப்ஸையும் டெய்லி பேசிஸில் வந்து இப்படி செய்யணும், இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு டெய்லியுமே கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போதே அதுவே ஒரு பிரமிப்பாக இருக்குது.
அதுக்கு நமக்கு இந்த ஜாதகத்தை கற்றுக்கிறதுனால எந்த ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் எப்படி கவனமாக நடந்துக்கணும், என்ன மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வரப்போகுது, நம்ம எந்த மாதிரி கவனமாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. வீட்டுக்கு ஒருத்தவங்க ஜாதகம் படிக்கணும்னு சொல்லும்போது வந்து ஒரு மாதிரி இருந்தாலும், ஆனால் அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒருத்தர் ஜாதகம் வந்து படிக்கணும். அடுத்து சார் மூர்த்தி சாரை பற்றி சொல்லணுன்னா அவரை பற்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவரோட படைப்பு வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. என் பேசிக் கிளாஸ்லேயே அவரை பற்றி தெரியும் போது நிறைய விஷயங்கள் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். இன்னும் போக போக கண்டிப்பாக அவரோட புத்தகங்கள், அவர் போட்ட நிறைய வீடியோஸ் இது எல்லாமே நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் ALP சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம டேட் ஆஃப் பர்த், டைம், அதில் டைம் கரெக்ஷன் இருந்தால் எப்படி வந்து நம்ம பண்ணிக்கணும், எதெல்லாம் வந்து நிகழ்வுகள்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எனக்கு வகுப்பெடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும், எனக்கு உறுதுணையாக இருந்த கோச்சு சாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.